கோவிந்தநாதா கோகுலபாலா குன்றினில் திகழும் மங்கை நிவாசா.
திருவடி சரணம் ஸ்ரீ வெங்கடேசா, திருவருள் புரிவாய் ஸ்ரீ ஸ்ரீனிவாசா.
உன்னை காண வந்தோமே மலையேறி வந்தோமே, உன்னை காண வந்தோமே மலையேறி வந்தோமே, மாலே வருவாய்.
Hi guys, welcome to Anu's Kitchen and Lifestyle. Today special இன்னைக்கு வந்து நாங்கள் காஞ்சிபுரத்தில் பிரசித்தி பெற்ற பெருமை வாய்ந்த அத்திவரதர் கோவிலுக்கு தான் நாங்கள் வந்திருக்கோம். இந்த கோவிலோட ஹிஸ்ட்ரி என்ன, இந்த கோவிலுக்கு எப்படி போகணும், இந்த கோயிலில் என்னெல்லாம் ஸ்பெஷல், எப்பெல்லாம் வந்து திருவிழா நடக்கும் அப்படிங்கிற எல்லா விதமான டீட்டெயில்ஸும் இந்த பிளாக்ல நீங்கள் பார்க்கலாம். நாங்கள் வந்து பிரம்மோற்சவம் நடக்கிறதுக்கு ஒரு 2 டேஸ் பிஃபோர் வந்து நாங்கள் வந்து இந்த கோயிலுக்கு வந்து போயிருந்தோம். ஸோ பிரம்மோற்சவம் ஸ்டார்ட் பண்ணிட்டா மூலஸ்தானம் பார்க்கறதுக்கு ரொம்ப டிலே ஆகும், ஒன் டே வெயிட் பண்ணுற மாதிரி இருக்கும், ரோலாக ஃபார்ம் பண்ணும். ஸோ ரொம்ப க்ரௌட் ஹெவியாக ஆகிடும்ன்றதுக்காண்ட நாங்கள் வந்து சாட்டர்டே மார்னிங் வந்து எழுந்திரிச்சு கிளம்பி நாங்கள் வந்து கோவிலுக்கு வந்து வந்தாச்சு. பசங்கள்லாம் வீட்லேயே விட்டு வந்தாச்சுங்க, அவங்க தூங்கிட்டு இருக்காங்க. ஸோ நாங்கள் வந்து கோயிலுக்கு வந்தாச்சு. பார்த்தீங்கன்னா சூப்பராக எல்லாம் பந்தல்லாம் போட்டு கோயிலுக்கு திருவிழா கோலங்கள் ஸ்டார்ட் ஆகிடுச்சு. இது கட் அவுட்லாம் அடித்து என்னென்ன டேக்கு என்னென்ன வாகனங்கள் புறப்பாடு உண்டு அப்படிங்கிற எல்லா ஒரு டீட்டெயில்ஸுமே வந்து ஒரு பெரிய கட் அவுட்டாக வந்து வச்சுருந்தாங்க. வந்த உடனே அங்கே வந்து குட்டியாக ஒரு புறா வந்து சாப்பாடு சாப்பிட்டுட்டு இருந்துச்சு. பார்க்கறதுக்கே ரொம்ப ஆசையாக இருந்துச்சு. அதுக்கப்புறம் நாங்கள் வந்தப்போ வந்து கோவில் வந்து 7:20க்கு தான் வந்து ஓப்பன் ஆகும் அப்படின்னு சொல்லி கோயில் நட திறக்கலை இன்னும். ஸோ அதுக்காண்டி வெயிட் பண்ணோம். ஸோ ரிலாக்ஸாக மார்னிங் வந்து அந்த சில்லுன்னு அடிக்கிற காற்றோட கொஞ்சமாக வெயில் தெரியிறப்ப நம்ம கோயிலில் இந்த மாதிரி வாக் பண்ணுறப்ப ரொம்பவே சூப்பராக இருந்துச்சுங்க. ரொம்ப ரிலாக்ஸாக இருந்துச்சு. நாங்கள் அப்போ வந்து மார்னிங் வந்து கோயிலில் குளம் அத்திவரதர் இருக்கக்கூடிய அந்த குளத்தை வந்து ஓப்பனிங்கில் வச்சுருந்தாங்க. ஸோ இந்த குளம் வந்து டெய்லி ஓப்பன் பண்ணுவாங்க, கொஞ்ச நேரம் ஓப்பன் பண்ணிட்டு உடனே சாத்திடுவாங்க. நாங்கள் போனப்போ ஓப்பனிங்கில் இருந்துச்சு. ஸோ பார்த்தீங்கன்னா அத்திவரதர் அந்த மண்டபத்துக்கு கீழே தான் வந்து வச்சுருக்காங்க. 40 இயர்ஸ் ஆகுங்க நம்ம இன்னொரு வாட்டி அத்திவரதரை பார்க்கணுன்னா. ஆக்சுவலாக அத்திவரதரை பார்த்தது ரொம்பவே சூப்பராக, நான் 2 கோலத்துலையுமே பார்த்தேன். ரொம்ப ரொம்ப ஹாப்பியாக இருந்துச்சு. அங்கே நிறைய மீன்கள் உண்டு, நம்ம வேணும்னா பொரியெல்லாம் வாங்கிட்டு போய் போடலாம், நிறைய ஃபிஷ் வரும். ஸோ இந்த கோயிலில் ரொம்ப ஸ்பெஷலான ஒரு விஷயம் என்னன்னு கேட்டிங்கன்னா, ஆக்சுவலாக எப்போவுமே இந்த குளம் வந்து வற்றவே வட்டுறது கிடையாதாங்க, வட்டுறதே கிடையாது. இந்த குளத்துல எப்போவுமே தண்ணி வந்து ஃபுல்லாகவே இருந்துட்டு இருக்கும். இந்த புஷ்கரணியில் அத்திவரதரை ஃபுல்லாக முழுக முழுக வச்சுட்டு இருக்கக்கூடிய இந்த குளம் வந்து ரொம்பவே சூப்பராக எப்போவுமே பார்க்கறதுக்கு ரொம்ப அழகாக காட்சி அளிக்குது.
இன்னொரு ஒரு முக்கியமான இன்ட்ரெஸ்டிங்கான ஒரு விஷயம் கேட்டிங்கன்னா, இந்த ஊருக்கு காஞ்சிபுரம் அப்படின்னு ஏன் பேர் வந்துச்சு அப்படின்னு கேட்டிங்கன்னா, பிரம்மா வந்து எம்பெருமானாண்ட வரம் பெற்ற ஊர், வரம் பெற்ற இடம் தான் வந்து காஞ்சிபுரம். கா என்றால் பிரம்மா, அஞ்சிதம் என்றால் வரம். ஸோ பிரம்மனுக்கு வரம் பெற்ற இடம், வரம் கொடுத்ததுனால பெருமானுக்கு வரதர் என்று பெயர் வந்தது. ஸோ காஞ்சிபுரத்துக்கு பேர் வந்தது இப்படிதாங்க. காஞ்சிபுரத்துக்கே வந்து பெருமையை சேர்க்கக்கூடிய வகையில் நம்மளோட அத்திவரதர் வந்து ரொம்ப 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 சூப்பராக ஃபேமஸ் ஆகிடுச்சு. 2 வருஷத்துக்கு முன்னாடி இப்படி ஒரு ஹிஸ்ட்ரி இருக்குது அப்படிங்கிறது நிறைய பேருக்கு உலகத்துக்கே தெரிஞ்சது பார்த்தீங்கன்னா இப்போ தாங்க. ஒரு 2 வருஷத்துக்கு முன்னாடி தான் அத்திவரதர் அப்படிங்கிற ஒரு சாமி இருக்கிறதாவும், அது 40 இயர்ஸ் கழித்து எடுக்கிறதாவும் உலகத்திலேயே ரொம்பவே பிரசித்தி பெற்ற கோயிலாக வந்து நிறைய பிரபலமாயிடுச்சு. ஸோ பக்தர்களுக்கு வந்து கேட்கக்கூடிய வரத்தை அள்ளி தரக்கூடியதுனால வரதர் அப்படி என்று வரதராஜ பெருமாள் என்றும் பெயர் பெற்றது. ஸோ இந்த கோயிலோடைய கருட சேவை தான் இப்போ நீங்கள் பார்க்க போகிறீங்க. மார்னிங் வந்து ஒரு 5 o'clockலேருந்து காஞ்சிபுரம் ஃபுல்லாகவே இருக்கக்கூடிய மெயின் ரோட்டில் எல்லா பக்கமுமே பார்த்தீங்கன்னா அப்படியே மக்கள் கூட்டம் அலலையாக இருக்குங்க. நிறைய பஜன்ஸ்லாம் நாங்கள் இருக்கக்கூடிய இடத்துல பஜன்ஸ்லாம் கூட வச்சுருந்தாங்க. குட்டீஸ்ங்கெல்லாம் ரொம்ப அழகாக சூப்பராக வந்து தேவாரம் அப்புறம் சாமி பக்தி பாடல்கள்லாம் வந்து பாடினாங்க. ரொம்ப ரொம்ப அழகாக இருந்துச்சு. நாங்கள் வந்து அன்னைக்கு மார்னிங் வந்து சீக்கிரமாக எழுந்திரிச்சு அங்கே வரக்கூடிய பக்தர்களுக்கு, வரக்கூடிய ஜனத்தங்களுக்கு எல்லாருக்குமே வந்து எல்லாருமே அவங்களால முடிஞ்சது பிரசாதமாக வந்து செஞ்சு கொடுப்பாங்க. வெளியூர்ல இருந்தெல்லாம் நிறைய மக்கள் வருவாங்க. ஸோ மோர் அவங்க அவங்களால முடிஞ்சது ஒரு பிரசாதமாக ஒரு டிஃபன் ஐட்டம்ஸு, வெரைட்டி ரைஸு அப்படி சொல்லி நிறைய வந்து டிஸ்ட்ரிபியூட் பண்ணுவாங்க. நாங்கள் வந்து இன்னைக்கு வந்து ஒரு 2 kg ரவை போட்டு கேசரி வந்து அம்மா வந்து மார்னிங்கே ஏஞ்சி பண்ணியிருந்தாங்க. ஸோ நாங்கள் எல்லாரும் காலையில் எழுந்து ஃப்ரெஷ்ஷப் ஆகிட்டு எல்லாரும் குளிச்சுட்டு பார்த்தீங்கன்னா நாங்கள் அன்றைக்கி முந்தின நாள் வந்து மருதாணி வச்சுட்டோம். ஸோ அதை தான் வந்து புசுமா காமிச்சிட்ருக்கு. எங்கள் பாட்டி எல்லாமே கூட ஊர்லேருந்து வந்திருந்தாங்கங்க. ரொம்பவே சூப்பராக இருக்கும் இந்த கோயில் திருவிழான்னு பார்த்தீங்கன்னா ஒரு 10 டேஸ் வந்து காஞ்சிபுரம் ஃபுல்லாகவே பயங்கரமாக களை கட்டும். ரொம்ப ஃபேமஸான இந்த திருவிழா. ரொம்ப நல்லா லீவ் டைமில் வர்றது, நல்ல குட்டீஸ்ங்க எல்லாமே கூட எல்லாத்தையுமே பார்க்க முடியும். பயங்கர க்ரௌடு, எந்த வருஷமும் இல்லாத இந்த வருஷம் ரொம்ப ரொம்ப ஜாஸ்தியாகவே இருந்துச்சுங்க. ஸோ சாமி பார்க்கறதுக்கு எல்லாரும் வெயிட் பண்ணிட்டு இருக்காங்க. முன்னாடி பார்த்தீங்கன்னா அந்த ரோட்டில் ஃபுல்லாக வந்து தண்ணி விட்டு ஃபுல்லாக க்ளீன் பண்ணிடுவாங்க. ரோடு ஃபுல்லாக காஞ்சிபுரம் ஃபுல்லாகவே வந்து சாமி வந்து வீதி உலா வரும். பார்த்தீங்கன்னா எவ்வளோ க்ரௌடு பாருங்களேன், அவ்வளோ க்ரௌடாக இருந்துச்சு. சாமி வந்து இன்னைக்கு வந்து கொஞ்சம் லேட்டு தான் வந்துட்டு இருக்கு. பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும் லாங்காக இருக்குது.
இந்த கருட சேவா வந்து குலுக்கல் அப்படின்னு சொல்லி ஒரு விஷயம் பண்ணுவாங்க. கோயில் வந்து உள்ள கோபுர வாசல் வர்றப்ப சாமியை வந்து குலுக்கல் அப்படின்னு சொல்லி குலுக்கி குலுக்கி ஒரு தர்ஷன் பண்ணுவாங்க. ரொம்ப ரொம்ப சூப்பராக இருந்திருக்கும். ரொம்பவே அழகாக இருக்குங்க அந்த டைமு. பார்த்தீங்கன்னா இப்போ சாமி வந்து கிட்டக்க வந்தாச்சு. எல்லாரும் வந்து கோவிந்தா கோவிந்தா அப்படின்னு சொல்லி கரகோஷத்தோட மக்கள் வந்து அவ்வளோ அலமோதுது. அவ்வளோ சூப்பராக இருக்குது. எம்டி ஸ்டொமக்கில் எல்லாரும் அந்த சாமியை மன நிறைவாக சாமி கும்பிட்றப்ப அது ரொம்பவே அழகாக இருக்குங்க. பார்க்கறதுக்கும் கேட்கறதுக்குமே அவ்வளோ சூப்பராக இருக்கும். நான் ஒரிஜினல் ரியல் வாய்ஸ் வந்து உங்களுக்கு கொடுக்குறேன், ஒரிஜினல் வாய்ஸை கொடுக்குறேன் பாருங்களேன்.
யுகத்து அயன் கண்டிட நின்ற அருள் வரதன், பிரம்மன் தன் வேள்வியில் வந்துதித்த தியாகராஜ வரதன், யானைதன் ஓலமிட கருடனேறி வந்த ஆதிமூல கஜேந்திர வரதன், ரத கஜ துரக பதாகைகள் சூழ தாள மேல வாத்தியம் முழங்க விண்ணோரும் மண்ணோரும் கைதொழுது நிற்க தேவாதிராஜன் பேரருளாளன் பராக் பராக்.
श्रियकान्ताय कल्याणनिधये निधयेतिनां श्रीवेङ्कटनिवासाय श्रीनिवासाय मङ्गलम्। श्रियकान्ताय कल्याणनिधये निधयेतिनां श्रीवेङ्कटनिवासाय।
அவ்வளோதாங்க, கருட சேவை வந்து முடிஞ்சு ஒரு 2 டேஸ் கழித்து இப்போ நாங்கள் எங்கே போயிட்டுருக்கோம் அப்படின்னு கேட்டிங்கன்னா, நாங்கள் வந்து காஞ்சிபுரமே அதிர வைக்கக்கூடிய ஒரு சம்பவம் நடக்க போது. என்னன்னு கேட்டிங்கன்னா, காஞ்சிபுரம் வரதராஜ பெருமாள் கோயிலுடைய திருத்தேர் விழா தான் இன்னைக்கு. ஸோ எல்லாருமே காஞ்சிபுரம் ஃபுல்லாகவே ஏந்துச்சு. எல்லாருமே இயர்லி மார்னிங் ஒரு 3 o'clockலேருந்து ஏஞ்சி எல்லாரும் குளிச்சுட்டு ஃப்ரெஷ்ஷப் ஆகிட்டு தேர் இருக்கக்கூடிய அந்த தேரடி கிட்ட வந்து நாங்கள் எல்லாருமே போயிடுவோம். ஸோ பார்த்தீங்கன்னா காஞ்சிபுரம் சரௌண்டிங் ஃபுல்லாக மக்களுமே வந்து அங்கே வந்து சரண்டர் ஆயிடுவாங்க. ஸோ பெருமாள் வந்து இந்த கோயிலோடைய தேர் வந்து இங்கே தாங்க இருக்குது. பெருமாளை கோவில்லேருந்து 2 மணிக்கு, மிட் நைட் 2 மணிக்கு வந்து கொண்டு வந்து தேரில் வச்சு கொஞ்ச நேரம் தர்ஷனுக்கு விடுவாங்க. அதுக்கப்புறம் தேர் புறப்பாடு வந்து காஞ்சிபுரம் ஃபுல்லாகவே வந்து நடக்கும். ஸோ பார்த்தீங்கன்னா இப்போ வந்து தேர் திருவிழா.
நமோ நாராயணாய.
ஆயிரம் கை உண்டென்றால் நீ ஒரு கை தரக்கூடாதா? ஈராயிரம் கண் கொண்டாய் உன் ஒரு கண் என்னை பாராதா? உன்னில் சரணடைந்தேன் இனி நீ கதியே. பார்த்தேனே உயிரின் வழியே, யார் கண்ணும் காணா முகமே.
108 திவ்ய ஸ்தலங்களில் ஒன்றான அத்திவரதர் கோவிலோடைய தேர் திருவிழா இன்னைக்கு மார்னிங் 6:50க்கு தேர் புறப்பாடு வந்து நடந்தது. ரொம்பவே ஃபேமஸான இந்த வைகாசி திருத்தேர் உற்சவம் வந்து 20ஆம் தேதியிலேருந்து ஸ்டார்ட் ஆச்சு. ஸ்டார்ட் ஆனதுலேருந்து 7வது நாளான இன்னைக்கு திருத்தேர் உற்சவம் வந்து திருத்தேர் வந்து வீதி உலா வந்து வர இருக்கு. இந்த கோவிலோட இந்த கோபுரத்தோட, அதாவது இந்த தேரோட ஹைட்டு பார்த்தீங்கன்னா 73 அடி, 7 நிலை, 7 ஸ்டெப்ஸ் உண்டு இந்த தேருக்கு. அவ்வளோ ஹைட்டாக இருக்கும். காஞ்சிபுரத்திலேயே இருக்கக்கூடிய மிகப்பெரிய திருத்தேர்னு தான் சொல்லணும் இதை. நிறைய தேர்கள் உண்டு. காமாட்சி அம்மன் கோயில் தேர், நிறைய கோயில் தேர்கள் இருக்குது. பட் ஆனால் ரொம்ப ஹைட் வைஸாக பார்த்தீங்கன்னா வரதர் பெருமாள் கோவிலோடைய, அத்திவரதர் பெருமாள் கோவிலோடைய திருத்தேர் தான் வந்து பெருசு. மேலதாளம் முழங்க, ரொம்ப ஜாஸ்தியான சவுண்டோட வெடி வெடிக்க, இடி முழங்க, இடியே இடிக்கிற அளவுக்கு காஞ்சிபுரமே அதிர்ற மாதிரி உடைய வரதர் வந்து புறப்பட்டாச்சு. கேட்ட வரங்களை அள்ளி தர்றதுனால வரதர் என்றும், கேட்கும் போதெல்லாம் வந்து நமக்கு வந்து தைரியத்தையும் தன்னம்பிக்கையும் கொடுக்கக்கூடிய தேவராஜ பெருமாள் என்றும் ரொம்பவே ஃபேமஸான இந்த திருத்தேர் திருவிழா வந்து ஸ்டார்ட் ஆயிடுச்சு. நாங்கள் வந்து சாமியெல்லாம் சூப்பராக பார்த்தாச்சு. பயங்கர க்ரௌடுங்க, ரொம்ப நசுக்கிட்டாங்க என்ன. பார்த்தீங்கன்னா வந்து காவியா, அம்மா, பாட்டியெல்லாம் வந்து ஒரு சைட் போயிட்டாங்க. அவங்க ஒரு 5 நிமிஷம் முன்னாடி கிளம்பிட்டாங்க வீட்டில் இருந்து. நாங்கள் வந்து 5 நிமிஷம் லேட்டாக தான் கிளம்பணும். இப்போ வந்து அவங்கள கண்டுபிடிக்கணும், அதுதான் ஒரு பெரிய விஷயம். பார்த்தீங்கன்னா கொஞ்சம் நேரம் ஒரு டீ ஷாப்பில் வந்து உக்காஞ்சாச்சு. ஒரு 1/2 அன் ஹவர், ஒரு 40 மினிட்ஸ் கிட்ட க்ரௌடு குறையட்டோம் நாங்கள் வெயிட் பண்ணிட்டோம். இப்போவுமே 40 மினிட்ஸ் ஹாஃப் அன் ஹவருக்கு மேலேயே ஆயிடுச்சு. பார்த்தீங்கன்னா இன்னுமே ரோடு க்ரௌடாக தான் இருக்குது. இன்னும் ஒரு ஹாஃப் அன் ஹவர் ஆகும் க்ரௌடு குறைய. குறைஞ்ச பிறகு அப்புறம் இங்கே ரோடு ஓரங்கள்லாம் வந்து ஷாப்ஸ் நிறைய வந்து கடைங்கள்லாம் போடுவாங்க. அதுக்கு முன்னாடி பிரசாதம் வந்து கொடுத்தாங்க, லட்டு வந்து கொடுத்தாங்க. நான், புசுமா, அவர் எல்லாருமே லட்டு வந்து வாங்கி சாப்பிட்டுட்டு இருந்தோம். எம்டி ஸ்டொமக்கில் நம்ம லட்டு சாப்பிட்றப்ப அது வந்து ரொம்ப சூப்பராக இருந்துச்சு. நீங்கள் சாப்பிட்டு பாருங்களேன், ரொம்ப நல்லா நிறைவாக இருக்கும். பார்த்தீங்கன்னா அவங்க சிவன்யா வந்து அவங்க அக்காக்காண்டி வச்சிருக்கா. பார்த்தீங்கன்னா அம்மாலாம் வந்து ஃபோன் வேற கொண்டு போகல. ஸோ அவங்க ஃபோனுமே எடுத்துகிட்டு வரல. நாங்கள் எங்கள் கையிலே இருக்குது ரெண்டு ஃபோனுமே. பார்த்தீங்கன்னா இவ்வளோ பெரிய க்ரௌடு எதுக்குன்னு கேட்டிங்கன்னா லட்டு வாங்கிறதுக்கு தான். அப்புறம் பார்த்தீங்கன்னா வெண்பொங்கலுமே கொடுத்தாங்க. ஸோ அதையுமே வாங்கி என்னெல்லாம் கொடுக்குறாங்களோ எல்லாத்தையும் வாங்கி சாப்பிட்டு நாங்கள் எப்படி எப்படி தான் வருவாங்க வெயிட் பண்ணோம். பார்த்தீங்கன்னா கண்டுபிடிச்சாச்சு ஒரு வழியாக. ஸோ நாங்கள் வந்து அன்னைக்கு ஈவினிங்கே ஊருக்கு வந்து திருவள்ளூர் வந்து கிளம்ப போகிறதுனால நாங்கள் வந்து மார்னிங்கே ஷாப்பிங்கெல்லாம் போயிட்டு நமக்கு தேவையானதை குட்டீஸ்க்கெல்லாம் வேணுன்றதெல்லாம் வாங்கிட்டு, எப்பவுமே நம்ம இந்த தேர் திருவிழாவில் வாங்கக்கூடிய பொருள்லாம் வந்து எனக்கு ரொம்ப பிடிக்கும். நம்ம என்ன தான் வந்து கடைங்கள்லாம் போயிட்டு வாங்கினாலுமே கூட இந்த மாதிரி ரோடோரங்களில் வைக்கக்கூடிய கடைகளில் நிறைய விஷயங்கள் இருக்குங்க. குவாலிட்டின்னு பார்த்தீங்கன்னா ஓகே தான், பட் ரொம்ப குவாலிட்டி இல்லாமலாம் விற்க மாட்டாங்க. பட் ஆனாலுமே கூட இந்த பேண்டு, கிளிப்ஸு, குழந்தைங்களுக்கு தேவையான டாய்ஸு, சொப்பு சாமானு இது எல்லாமே சூப்பராக இருக்கும். அதுக்கப்புறம் நாங்கள் வந்து அம்மா வந்து மல்லிப்பூ, முல்லை, கனகாம்பரம் வந்து வாங்கினாங்க. நான் வந்து மல்லிப்பூ செடி வேணும் அப்படின்னு சொல்லிட்டு மல்லிப்பூ செடி வந்து வாங்கியாச்சு. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா நிறைய குட்டி குட்டி பொம்மைங்கள்லாம் கூட வாங்கினோம். அதுக்கப்புறம் வராகி அம்மன் ஃபோட்டோஸ் வந்து என்கிட்ட கிடையவே கிடையாது. ஸோ வந்து வராகி அம்மன் ஃபோட்டோ வந்து அம்மா வந்து வாங்கி கொடுத்தாங்க. எனக்கு ஒன்று, அம்மாவுக்கு ஒன்று வாங்கணும். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா வீட்டில் வந்து இந்த புடைப்பாங்க இல்லையா, அந்த முறமெல்லாம் நிறைய அவைலபிளாக இருந்துச்சு. நிறைய இந்த வாட்டி தேரில் நிறைய முறம் வந்து வித்துட்டு இருந்தாங்க. நிறைய கடைங்க, அதாவது அங்கங்கே இந்த முறங்கள் தான் தெரிஞ்சுது பளிச்சு பளிச்சுன்ட்டு. ஸோ அப்புறம் இரும்பு சம்மந்தப்பட்ட சாமான்கள் நிறைய இந்த தேர் திருவிழாவில் நிறைய கிடைக்கும். ஸோ முறம்லாம் நாங்கள் வந்து வாங்கிட்டு வீட்டுக்கு வந்தாச்சு. அவ்வளோதாங்க, நாங்கள் வந்து முடிச்சுட்டு நாங்கள் வந்து வீட்டுக்கு வந்தாச்சு. பார்த்தீங்கன்னா நிறைய சூப்பராக நிறைய ஷாப்ஸ் எல்லாம் போட்டிருந்தாங்க. ஈவினிங்குமே நிறைய போடுவாங்க. பட் ஆனால் நாங்கள் வந்து திருவள்ளூர் வந்து இன்றைக்கி ஈவினிங்கே கிளம்பணுன்றதுனால நாங்கள் மார்னிங்கே ஷாப்பிங்லாம் முடிச்சுட்டு நாங்கள் வந்து வீட்டுக்கு வந்தாச்சு. எனிவே இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். எனக்கு தெரிஞ்சுக்கிட்ட, நான் கேட்டு தெரிஞ்சுக்கிட்ட நிறைய விஷயங்கள், நான் கேதர் பண்ண எல்லா விஷயமே உங்களோட ஷேர் பண்ணியாச்சு. ஸோ நெக்ஸ்ட் யாரெல்லாம் வந்து இந்த இயர் வந்து தேர் கருட சேவைலாம் பார்த்தீங்கன்னு கீழே கமெண்ட் பண்ணுங்கள். பார்க்க முடியாதவங்க கண்டிப்பாக நெக்ஸ்ட் இயர் வந்து முடிஞ்சால் அந்த அத்திவரதர் கோவிலுக்கு வந்து போயிட்டு வாங்க. நெக்ஸ்ட் இயர் வந்து திருவிழாவை வந்து கலந்துக்கோங்க. எனிவே இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். காஞ்சிபுரத்தில் இருக்கக்கூடிய மக்களாகட்டும், நிறைய பேர் வந்து இந்த கோயிலோடைய திருவிழாவை மிஸ் பண்ணியிருக்கலாம். அவங்களுக்கெல்லாம் வந்து இது ஒரு வரப்பிரசாதமாக தான் இருக்கும். எனிவே இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். வேறு ஒரு வீடியோவில் நான் உங்களை பார்க்குறேன். Thank you for வாட்சிங். இது வரைக்கும் இந்த வீடியோவை பொறுமையாக பார்த்ததுக்கு ரொம்பவே thanks. Thank you for வாட்சிங். Bye bye.
யுகத்து அயன் கண்டிட நின்ற அருள் வரதன், பிரம்மன் தன் வேள்வியில் வந்துதித்த தியாகராஜ வரதன், யானைதன் ஓலமிட கருடனேறி வந்த ஆதிமூல கஜேந்திர வரதன், ரத கஜ துரக பதாகைகள் சூழ தாள மேல வாத்தியம் முழங்க விண்ணோரும் மண்ணோரும் கைதொழுது நிற்க தேவாதிராஜன் பேரருளாளன் பராக் பராக்.
எழுத்திலே இனிய மந்திரம் கொண்டாய் பெருமாளே, எங்கள் சந்ததி காக்க வந்தவன் நீதான் திருமாலே.